Hi, hello guys, welcome back to our channel. Today we are going to sing about CRPC versus BNSS. இதை பற்றி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
CRPC versus BNSS, அதாவது சிஆர்பிசியில் எந்த சட்டத்தை திருத்தம் செய்யப்பட்டு BNSS அப்படிங்கிறதுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ CRPC இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது ஒரு இடத்துல குற்றம் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குற்றம் நடந்த பகுதியில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் மட்டும்தான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஆனால் BNSS இதில் வந்து குற்றம் வந்து எங்கே நடந்தாலும் பரவாயில்ல, அதாவது ஒரு அஃபென்ஸ் வந்து எங்கே நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம எந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷனில் வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் CRPC second point, அதாவது பெட்டிஷனர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்களுக்கு FIR copy வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் BNSSல பெட்டிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்களுக்கு FIR copy வந்து கட்டாயமாக கொடுக்கணும். தேர்ட் அமெண்ட்மெண்ட் என்ன அப்படின்னா CRPC, அதாவது ஒரு போலீஸ் வந்து ஒரு கேஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து 120 டேஸ்க்குள்ள அதோட என்கொயரி முடிச்சு அவங்க ஃபைல் வந்து சப்மிட் பண்ணணும். ஆனால் இப்போ BNSSல என்ன அமெண்ட்மெண்ட் அப்படின்னா, ஒரு போலீஸ் வந்து ஒரு கேஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா 90 டேஸ்க்குள்ள அவங்க என்கொயரி முடிச்சு ஃபைல் வந்து சப்மிட் பண்ணணும். ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் சிஆர்பிசியில் என்ன அப்படின்னா, இப்போ போலீஸ் வந்து ஒரு கேஸ் எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண உடனே பெட்டிஷனருக்கு வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஆனால் BNSS இதில் என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, போலீஸ் ஒரு கேஸ் எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண உடனே அதோட இன்வெஸ்டிகேஷன் டீட்டெயிலை வந்து இந்த பெட்டிஷனர்கிட்ட டெஃபினட்டாக வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணணும். ஃபிஃப்த் அமெண்ட்மெண்ட் சிஆர்பிசியில் வந்து இப்போது ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அந்த கேஸ்க்கான விட்னஸ் வந்து அந்த ஜட்ஜ் அண்ட் போலீஸ் இவங்க ரெண்டு பேர் முன்னாடியுமே வந்து ஆஜராகணும். ஆனால் இப்போ BNSSல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த ஒரு கேஸ் நடக்குதுன்னா அதுக்கு விட்னஸ் வந்து அவங்க நேரில் வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்க ஆன்லைன் மூலமாகவும் இல்லை வேற எது காணொலி மூலமாகவும் கூட அவங்க வந்து ஆஜராகலாம். சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட் CRPC, இப்போ வந்து ஏதாவது ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா அதுக்கு ப்ரூஃப், அதாவது இந்த பத்திரம் இந்த மாதிரி ப்ரூஃப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரிஜினலாக மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து முதல் இருந்துச்சு. ஆனால் இப்போ BNSSல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு கேஸ் நடந்துச்சுன்னா அதுக்கு வந்து ஒரிஜினல் கொடுக்கணும், அதாவது ஒரிஜினல் பத்திரம் கொடுக்கணும், அதாவது ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடாக ஏதாவது கேஸ் நடந்துச்சுன்னா ஒரிஜினல் பத்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஜெராக்ஸாக கூட சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. செவன்த் அமெண்ட்மெண்ட் CRPC, ஏதாவது ஒரு கேஸ் பற்றி இன்வெஸ்டிகேஷன் நடக்குது அப்படின்னா அதுக்கு வீடியோ ப்ரூஃப் வந்து எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து கிடையாது. ஆனால் BNSSல இப்போ என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு கேஸ் பற்றி இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுக்கணும், ஒரு வீடியோ ப்ரூஃப் வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் எயித் அமெண்ட்மெண்ட், அதாவது கோர்ட்டோட பர்மிஷன் இல்லாமல் ஒரு விட்னஸ்க்கு வந்து ப்ரொடெக்ஷன் தரணும் அப்படிங்கிற கட்டாயம் வந்து கிடையாது. ஆனால் இந்த BNSSல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு விட்னஸ்க்கு வந்து ப்ரொடெக்ஷன் வேணும், அதாவது பாதுகாப்பு வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட வந்து உதவி கேட்கலாம், அதாவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. நைன்த் அமெண்ட்மெண்ட் சிஆர்பிசியில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரெஸ்ட் பண்ற ஒரு பர்சனை வந்து அதை காவல் நிலையோட கஸ்டடியில் வந்து 15 டேஸ் மட்டும்தான் வச்சு அவங்கள வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் இருந்துச்சு. ஆனால் BNSSல என்ன சட்ட திருத்தம், அதாவது என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு அரெஸ்ட் பண்ணுற பர்சனை வந்து ஒரு 40 டேஸ்லேருந்து 60 டேஸ் வரைக்கும் காவலோட கஸ்டடியில் வச்சு அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க.
10th amendment CrPC என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முதல்ல வந்துட்டு இந்த குற்றம் செஞ்சுட்டு தப்பி ஓடுற குற்றவாளி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும்தான் கைவிலங்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பிஎன்எஸ்எஸ் இதில் என்ன அமெண்ட்மெண்ட் சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த மர்டர், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், அரசுக்கு எதிராக குற்றம் புரிந்தவர்கள் இவங்க எல்லாத்துக்குமே வந்து கைவிலங்கு வந்து கட்டாயமாக போடணும் அப்படின்னு சொல்லி அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் அமெண்ட்மெண்ட், அதாவது 11th என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னா சிஆர்பிசியில் வந்து ஒருத்தவங்க வந்து குற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது சின்ன தப்போ பெரிய தப்போ, சின்ன குற்றமாக இருந்தாலும் பெரிய குற்றமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஜெயில் ப்ளஸ் ஃபைன் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பிஎன்எஸ்எஸ்ல என்ன அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு குற்றம் புரிந்தவருக்கு வந்து ஜெயில் ப்ளஸ் அபராதம், அது மட்டும் இல்லாமல், அதாவது ஜெயில் ப்ளஸ் ஃபைன் அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சில சமூக பணிகள்லையும் ஈடுபட வைப்பாங்க. அதாவது சில வேலைகளையும் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க ஜெயிலில் இருக்கும்போது, அதை தான் சொல்கிறாங்க. நம்ம பார்த்துருக்க இந்த 11 அமெண்ட்மெண்ட்டுமே வந்து சிஆர்பிசியிலிருந்து சட்ட திருத்தம் செய்யப்பட்டு பிஎன்எஸ்எஸ் ஆக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி மோர் வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.